அடியோர் விண்ணப்பம் சொல்லுகிறேன் கேளும் சாமி. முந்தி புறந்தவன் நான், முதல் நூல் தரித்தவன் நான், ஆனை ஏறி பூமாலை சூடிய ஹரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவன் நான். சாமி, ஓராம் பிறப்பிலே உலகம் பிறந்தது, உமையால் பிறந்தார். இரண்டாம் பிறப்பிலே ஈஸ்வரன் பிறந்தார். மூன்றாம் பிறப்பிலே மகாவிஷ்ணு பிறந்தார். நான்காம் பிறப்பிலே நான்முகன் பிறந்தார். ஐந்தாம் பிறப்பிலே தேவர்கள் பிறந்தார்கள். ஆறாம் பிறப்பிலே ஜீவ ஆத்மாக்கள் பிறந்தது. ஏழாம் பிறப்பிலே மானிடர் பிறந்தார். அப்பொழுது இந்த பரந்த உலகத்திலே ஓடக்கூடிய ஜீவனோ 9,000 கோடி, நடக்கக்கூடிய ஜீவனோ 40,000 கோடி, பறக்கக்கூடிய ஜீவனோ 10,000 கோடி. அப்பொழுது இந்த பூமியை சுமக்கக்கூடிய பூமாதேவிக்கு பாரம் தாங்க முடியாமல் அகில உலகத்தை சுமக்கக்கூடிய ஆதிசேஷனிடம் சென்று முறையிட்டு எழுதது. அப்பொழுது ஆதிசேஷன் தேவர்களிடத்திலே சென்று முறையிட்டு எழுதது. அப்பொழுது தேவர்கள் ஒன்று கூடி தேவர் சபையை கூட்டி தேவர் சபையிலே மாபெரும் விவாதம் நடந்தது. அப்பொழுது தேவருக்கெல்லாம் அதிபதியான தேவேந்திரனை கேட்டார்கள், பூமி பாரம் சுமக்க முடியாமல் ஆதிசேஷன் அழுகின்றது, பூமி பாரம் குறைய வேண்டுமென்றால் ஏது செய்வதென்று கேட்டார். பூமி பாரம் குறைய வேண்டுமென்றால் வீரஜாமுவனை அழைத்து வர வேண்டும் என்றார். சாமி, வீரஜாமனை அழைத்து வர யாரை அனுப்புவதென்று கேட்டார்கள். வீரஜாமனை அழைத்து வர காளிதேவனை அனுப்பினால்தான் கடும் சீக்கிரத்தில் அழைத்து வர முடியும் என்றார். அப்பொழுது தேவர் சபையிலே காளிதேவன் அழைத்து, நீ சென்று வீரஜோமனை அழைத்து வர வேண்டும் என்றார். அப்பொழுது காளிதேவன் சாமியிடத்திலே கேட்டான், சாமி, வீரஜோமன் எங்கே இருக்கிறான் என்று. 7 கடல் தாண்டி திருப்பாக்கடலிலே தங்க கோல் கட்டி தவம் இருக்கிறான் என்றார். அப்பொழுது பார்த்தான் காளிதேவன், காலால் நடந்தால் ஆகாது என்று காக்கா வாகனம் ஏறி வீரஜாமனிடத்தில் போய் சேர்ந்தான். அப்பொழுது வீரஜாமனிடத்திலே ஆடும் பெண்கள் ஆயிரம், பாடும் பெண்கள் ஆயிரம், நட்டு வட்டம் கொட்டி நாடகசாலை நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது காளிதேவன் சென்று ஆவென்ற சத்தமும் அபயக்குரலும் இட்டான். அப்பொழுது பார்த்தான் வீரஜாமுவன், ஆடும் பெண்களை கையமுத்தி, பாடும் பெண்களை கையமுத்தி, நட்டுவத்தை கையமுத்தி, நாடகசாலையை கையமுத்தி, யாது காரணம் காளிதேவா என்று கேட்டான். அடே வீரஜாமுவா, உன்னை அழைத்து வரும்படி சாமியின் கட்டளை என்றார். அப்பொழுது வீரஜாமுவன் 60 மடிப்பு வெள்ளி கம்பிளியை உதறி தோளிலே போட்டு வெங்கல தண்டாயத்தை தூக்கி சாமியிடம் வந்து சேர்ந்தான் வீரஜாமுவன். அப்பொழுது வீரஜாமுவன் சாமியிடத்திலே முன்கை கட்டி பின் கை கட்டி மூவலம் வந்து சாமி, அடியேன் அழைத்த காரணம் யாதென்று கேட்டான். அடே வீரஜாமுவா, நான் அழைத்த காரணத்தை கூறுகிறேன். உனக்கு உன் தாய் பேர் தந்தை பேர் தெரியுமா என்று கேட்டான். சாமி, என் தாயே சமுத்திரம், என் தந்தையே சூரியன், என் பெயர் வீரஜோமன் என்றான். அப்பொழுது வீரஜோமன் சாமியிடத்திலே கேட்டான். சாமி, அடியேன் அழைத்த காரணத்தை கூறும் சாமி என்றான். அடே வீரஜாமுவா, பூலோகத்திலே மானிடர்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஆகையால் பாரெங்கும் பழமுதிர பழமுதிர பறைசார்த்த வேண்டும் என்றான். சாமி, பறைக்கு தோலில்லை என்றான் வீரஜாமுவன். அடே வீரஜாமுவா, பறைக்கு தோலில்லை என்றால் ஊருக்கு மேற்கே கள்ளிக்காடு, கள்ளிக்காட்டிலே ஒரு கன்னி புத்து, அந்த கன்னி புத்துக்குள் ஒரு கருநாகம், அந்த கருநாகத்தை பிடித்து அந்த தோலை உரித்து மூடுடா பறை என்னார். சாமி, கருநாகத்தை பிடித்து தோலை உரித்து பறை மூடினால் அத்த நட்சத்திரங்கள் இத்து விழுந்துவிடும் என்றான். அப்படியானால் ஊருக்கு வடக்கே கருவேலங்காடு, கருவேலங்காட்டில் ஓர் கரும்பட்சி, கரும்பட்சி வயிற்றில் தோன்றியதோர் காராம்பசு, அந்த காராம்பசுவை பிடித்து கண்ணை கட்டி கழுத்தறுத்து கணுங்கால் தோல் எடுத்து மூடுடா பறை என்னார். சாமி, காராம்பசுடைய கணுங்கால் தோலானது முழமும் இல்லை ஜானும் இல்லை, முன்னுக்கும் எட்டாது பின்னுக்கும் எட்டாது சாமி என்றான். அப்படியானால் முதுகு தோல் அறுத்து 32 வார் பிடித்து மூடுடா பறை என்னார். அப்படியே செய்துவிட்டேன் சாமி என்றான். அப்பொழுது வீரஜாமன் சாமியிடத்திலே கேட்டான். சாமி, காராம்பசுடைய கோமியத்தை ஏது செய்வன் என்று கேட்டான். காராம்பசுடைய கோமியத்தை தீட்டுப்பட்ட வீட்டிலே தெளித்தால் அசுத்தம் அப்பொழுதே நீங்கிவிடும் என்றார். சாமி, காராம்பசுடைய சாணத்தை ஏது செய்வன் என்று கேட்டான். காராம்பசுடைய சாணத்தை விரட்டியாக தட்டி வெயிலிலே உணர்த்தி அக்கினியில் எரியவிட்டால் நெற்றியிலிடும் திருநீராகும் என்றார். சாமி, காராம்பசுடைய கொம்பு குழம்பானது எதுக்காகனு கேட்டான். காராம்பசுடைய கொம்பு குழம்பானது வாழுகின்ற பெண்களுக்கு சீப்பாகும் சிமிழாகும் குங்க பரணியாகும் என்றார். சாமி, காராம்பசுடைய வாலிடன் தோலானது எதுக்காகனு கேட்டான். காராம்பசுடைய வாலிடன் தோலானது ஆளு அரசர் முதல் கட்டி காக்கும் தெய்வம் வரை வீசும் வெஞ்சாமரமாகும் என்றார். சாமி, காராம்பசுடைய மாமிசத்தை ஏது செய்வன் என்று கேட்டான். காராம்பசுடைய மாமிசத்தை 7 பாகமாக போட்டுவிடு என்றார். சாமி, 7 பாகம் யாராருக்கு என்று கேட்டான். பூமாதேவிக்கு ஒண்ணு, ஆகாயவாணிக்கு ஒண்ணு, இந்திரனுக்கு ஒண்ணு, சந்திரனுக்கு ஒண்ணு, காளிதேவனுக்கு ஒண்ணு, காத்தவராயனுக்கு ஒண்ணு, எனக்கு ஒரு பாகம் என்றார். அப்படியே செய்துவிட்டேன் சாமி என்றான். அப்படியானால் பாரெங்கும் பழமுதிர பழமுதிர சாத்திவா பறை என்னார். சாமி, பறைக்கு கணிப்பில்லை என்றான் வீரஜாமுவன். அடே வீரஜாமுவா, பறைக்கு கணிப்பில்லை என்றால் காட்டில் இருக்கும் வேங்க மரத்தை வெட்டி சீவி செதுக்கி செப்பனங்குத்தி சாத்திவா பறை என்னார். சாமி, காட்டில் இருக்கும் வேங்க மரத்தை 3 துண்டாக போட்டு விட்டேன். அதனுடைய அடித்துண்டு எதுக்காகனு கேட்டான். அடித்துண்டு பீமன் கதாயமாகும் என்றார். மொனத்துண்டு எதுக்காகனு கேட்டான். அர்ஜுனன் பேடிக்கு வில்லாகும் என்றார். அப்படியானால் நடுத்துண்டை எடுத்து சீவி செதுக்கி செப்பனங்குத்தி சாத்திவா பறை என்னார். அப்பொழுது வீரஜாமுவன் வெங்கல தமுக்கெடுத்து தோளிலே மாட்டி வெள்ளையானை மீதேறி பார் எங்கும் பழமுதிர பழமுதிரென சாத்தி வராம் பறைய. அப்பொழுது வீரஜாமுவன் காரூர் கம்மாள தெருவிலே கலந்து பறை சாத்தும் பொழுது கணிப்பானது தவறி கீழே விழுந்து விடுகிறது. அப்பொழுது பார்த்தான் வீரஜாமுவன் அந்த காரூர் கம்மாள தெருவிலே காரூர் கம்மாள பெண்ணோ தண்ணி குடம் எடுத்து குளகரைக்கு போறா. அப்பொழுது வீரஜாமுவன் அந்த காரூர் கம்மாள பெண் அழைத்து கணிப்பெடுத்து கையில் தரும்படி கேட்டான். அப்பொழுது அந்த காரூர் கம்மாள பெண்ணோ கணிப்பை வலது காலால் எடுத்து இடது கையால் கொடுத்தாள். அப்பொழுது வீரஜாமுவனுக்கு மீசை துடித்தது, மின்கோபம் வந்தது, கண்கள் சிவந்தது, காந்தாளம் பிறந்தது. 5 கல கல்லையும் 60 புட்டி சாராயத்தையும் ஒரே வழியாக குடித்து விட்டு ஓங்கி அடிச்சான் ஒரு பற. 7 கடலும் ஒரு கடல் ஆச்சு. ஓங்கி அடிச்சான் ரெண்டாவது பற, பொன்னும் பொருளும் பொடி பொடியா போச்சு. ஓங்கி அடிச்சான் மூணாவது பற, தேவலோகமே கிடுகிடுத்து போச்சு. அப்பொழுது வீரஜாமுவன் காய் உதிர கனி உதிர 6 மாசத்து பிண்ட அலறு என்று சாத்தி வரான் பறைய. சாமியாகப்பட்டவர் பார்த்தார். அடே வீரஜாமுவா, பழமுதிர பழமுதிர சாத்திவா பறை என்றால் காய் உதிர கனி உதிர ஏன் சாத்துகிற என்று கேட்டார். சாமி அடியேனுக்கு பிழைப்பில்லை என்றான் வீரஜாமுவன். அடே வீரஜாமுவா, அடியேனுக்கு பிழைப்பில்லை என்றால் சின்னவங்க செத்தா சின்ன பணம், பெரியவங்க செத்தா பெரிய பணம், அரிசந்திரங்காசி 6 காசி, பாய்க்கரிசி வழிப்புண்டம், முக்காட்டு சீல முழஞ்சீல, இது எல்லாம் உண்டு என்றார். அப்பொழுது சாமியாகப்பட்ட வீரஜாமனிடத்திலே சொன்னார், அடே வீரஜாமுவா, இந்த பரந்த உலகத்திலே நல்லது செய்தோரும் உண்டு, கெட்டது செய்தோரும் உண்டு என்றார். அப்பொழுது வீரஜாமன் சாமியிடத்திலே கேட்டான், சாமி இந்த பரந்த உலகத்திலே கெட்டது செய்தவர் யார் சாமி என்று கேட்டான். அடே வீரஜாமுவா, கெட்டதை செய்தவரை சொல்லி வரேன் கேளும் என்றார். தாய் அடிச்சவனும் தன்பரப்ப நந்தவனும் பிச்சைக்கு வந்தவர பின்னவர சொன்னவனும் கடினா கட்டி வளர்த்தவனும் கணுகட்டிக்கு பாலிடாதவனும் அண்ணன் தம்பிய துரோகம் பண்ணவனும் கூலிய குறைச்சவனும் குறமரக்கால் இட்டவனும் அங்காடி கூடிய அதிரவேலை கேட்டவனும் பங்குல பங்கு பதிரி எடுத்தவனும் இந்த பரந்த உலகத்திலே அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தந்தாரம் இருக்க பிரதார மேல் ஆசைப்பட்டவரும் இன்னவரெல்லாம் பூலோகத்திலே கெட்டது செய்தவர் என்றார். சாமி இன்னவனுக்கெல்லாம் தேவலோகத்திலே ஏது கட்டளை என்று கேட்டான். அடே வீரஜாமுவா, இன்னவனுக்கெல்லாம் தேவலோகத்திலே அட்டக்குழி அரணக்குழி பாம்புக்குழி பள்ளிக்குழி என்று சொல்லக்கூடிய பலவிதமான தண்டனைகள் கொடுத்து ஏழாம் நரகத்துக்கு கீழா நரகம் தள்ளக்கடவது என்றார். அப்பொழுது வீரஜாமன் சாமியிடத்திலே கேட்டான், சாமி இந்த பரந்த உலகத்திலே நல்லது செய்தவர் யார் சாமி என்று கேட்டான். அடே வீரஜாமுவா, இந்த பரந்த உலகத்திலே நல்லது செய்தவரை சொல்லி வரேன் கேளும் என்றார். கோயிலை கட்டியவரும் குளத்தை வெட்டியவரும் அன்னதானம் வசனதானம் கோதானம் மேதானம் என்று சொல்லக்கூடிய சில தானங்கள் வழங்கியவரும் இன்னவரெல்லாம் இந்த பூலோகத்திலே நல்லது செய்தவர் என்றார். சாமி இன்னவனுக்கெல்லாம் தேவலோகத்திலே ஏது கட்டளை என்று கேட்டான். இன்னவருக்கெல்லாம் தேவலோகத்திலே ஆடுமென்கள் ஆயிரம் பாடுமென்கள் ஆயிரம் நட்டுவட்டம் கொட்டி நாடகசாலை உண்டு என்றார். அப்பொழுது தோட்டி வந்தான் இழவு சொல்ல கோட்டிசி வந்தா செலவு செய்ய, காளியே கதவத்தரு, ஹரிச்சந்திரா வழிவிடு, மின்து மின்துரா திரும்பி அனுப்பா சுடு.